நெல்லை மாவட்டம் சீவலப்பேரி யாதவர் தெருவில் 50க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வெள்ளத்தில் சிக்கியுள்ளனர். அவர்களை மீட்பதற்காக News7 Tamil வாயிலாக தமிழ்நாடு அரசிற்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஹரிகிருஷ்ணன், முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரியில் யாதவர் தெருவில் குடியிருக்கக்கூடிய 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தற்போது மழை வெள்ளத்தில் சிக்கி தவிப்பதாக கூறியிருக்கிறார்கள். அந்த பகுதி முழுவதுமாக 50க்கும் மேற்பட்ட வீடுகள் முழுவதுமாக மழை நீரில் சூழ்ந்திருக்கும் காரணத்தினாலே தற்போது அந்த இடத்தை விட்டு அருகில் இருக்கக்கூடிய மேடான பகுதியில் ஒரு 5-6 வீடுகளில் 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் தற்போது தஞ்சமடைந்திருப்பதாகவும் இவர்களுக்கு தேவையான உணவு, தண்ணீர் மற்றும் நிவாரண முகாம்களுக்கு அழைத்து செல்லக்கூடிய ஏற்பாடுகளை தமிழக அரசு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நேற்று முதல் முழுவதுமாக தண்ணீர் வீடுகளை சூழ்ந்திருக்கும் காரணத்தினாலே தொடர்ந்து உணவு அருந்தாமல் இருப்பதாகவும் உடனடியாக அதுக்கு மாற்று ஏற்பாடு செய்யவும் தமிழக அரசை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அது மேலும் வீடுகள் முழுவதுமாக தண்ணீரில் இருக்கக்கூடிய சூழல் காரணமாக அருகில் இருக்கக்கூடிய அது மேடான பகுதியில் இருக்கக்கூடிய உறவினர்கள் வீடுகளில்தான் தற்போது ஒட்டுமொத்த 50க்கும் மேற்பட்ட குடும்பத்தினரும் தஞ்சமடைந்திருப்பதாகவும் உடனடியாக மீட்பு நடவடிக்கையை முடுக்கிவிடப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். அவருடைய தொலைத்தொடர்பு முழுவதுமாக துண்டிக்கப்பட்டிருக்கிறது. அவ்வப்போது தொலைத்தொடர்பு வந்தால் அவருடைய உறவினர்கள் வாயிலாக கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அவர்கள் உறவினர்கள் நமக்கு கொடுத்த தகவலின் அடிப்படையில் தற்போது தமிழக அரசின் கவனத்திற்கு News7 Tamil வாயிலாக கொண்டு செல்கிறோம். ஆகவே தமிழக அரசு உடனடியாக அந்த மீட்பு நடவடிக்கையை முடுக்கிவிட வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.